போரை நிறுத்து, போரை நிறுத்து, சோனியாவே போரை நிறுத்து என்று அறைகூவலிட்டவன் இந்த Aaval Ganesan. ராமேஸ்வரத்தில் ஒரு நடிகரின் பேச்சு என்னை தொலைக்காட்சியில் ஈர்த்தது. ஒரு சில காலம் வாழ்ந்த பிறகு சந்திக்கிறேன். அவரது உதவியாளராகவும் செயலாளராகவும் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னை தெரிஞ்சிருக்கும். கட்சியுடைய செய்தி பொறுப்பை, அவருடைய பேச்சுகளை, எழுத்துக்களை எல்லாம் உலகம் முழுக்கும் பரப்பிய அந்த செயல் வீரன் தான் நான். நடிகர் ஜெயராம் தாக்கப்பட்ட வழக்கில் அவருக்கு என் மனைவி சாமி கொடுத்தார்கள். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இருந்தபோது நான் சாமி கொடுத்தேன். இது ஏன் இந்த அவையில் பதிவு செய்கிறேன் என்றால், வரலாறு தெரியாதவனால் வரலாறு படைத்திட முடியாது. இங்கே மேடையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஐயனாருக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, தம்பி ஜெயசீலனுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, எல்லாருக்கும் வரலாறு இருக்கிறது. எங்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் செயல் வேறு சொல்வேறு என்று செயலாற்றினால் உண்மையான களப்போராளிகள் இங்கே அவையிலே இந்த மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறோம். போலிகள் சிறிது காலத்தில் காணாமல் போயிடும் என் உறவுகளே, உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். உதயசூரியன் எப்படி வீழ்த்தினோம் என்றால் அதுவும் போலி தேசியம் பேசுகிற நடிகரின் கொஞ்ச நாள் வீழ்த்தப்படுவான் என்பதை உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, சொந்தங்களே. தங்க தமிழும் தமிழ் ஈழமும் எங்களது இரு கண்கள். தமிழீழம் எங்கள் பேச்சு, தமிழீழம் எங்கள் மூச்சு, தமிழீழம் எங்கள் உயிர். நம்பிக்கையோடு போராடுவோம். நாளை தமிழீழம் வெல்வது உறுதி. நம்பிக்கை நாள் மட்டும் மங்கையில் இருந்தால் உதிர்ந்த மலர்களும் தானாக வந்து ஒட்டிக்கொள்ளும், தளித்து மலையாக அமைந்து கட்டிக்கொள்பவர்களே நம்பிக்கையோடு பயணிப்போம். நாளை தமிழீழம் வெல்வது உறுதி. எனவே தினம் தினம் என்னை உசுப்பேற்ற வார்த்தை வார்த்தைகளை இந்த மண்டபத்தில் நான் பெருமையோடு பதிவு செய்கிறேன். உன் சொந்தங்களே, உறவுகளே. கல்லறைகள் திறந்து கொண்டன, மடிந்தவர்கள் வருகிறார்கள், மா வீரநாளிகள் யுத்தத்துக்கு எழுந்து விட்டன, புகழ் மலர்களோடும் உருவிய வாளோடும் வருகிறார்கள், இதயத்தில் ஈழத்தின் விடுதலையை ஏந்தி வருகிறார்கள். ஈழ விடுதலை பற்றி ஒழிக்கட்டும், ஈழம் உதயமாகட்டும், சுதந்திர ஈழ கொடி பக்கத்து பறக்கட்டும். ஐநா சபைக்கு முன்னே சுதந்திர தேசங்களை கொடியோடு எங்கள் தமிழீழ தேச கொடியும் பறக்கட்டும். வாழிய செந்தமிழ், வாழிய லட்சமிழ், வாழிய மைத்திரி என்று கூறிக்கொண்டு வாய்ப்பட்டு நன்றி, வணக்கம். நாம் மானமுள்ள தமிழர்கள். நன்றி.